அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரக நிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களுக்குள் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக எந்தெந்த தருணங்கள் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெற்றிருக்கிறார் சுக்கிரன். வாழ்வில் பல்வேறு வகையான இன்பங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் பதினான்காம் தேதி முதல் சூரியன் உச்சம் பெற்று ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது பல வகையில அதிரடியான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடத்தில் வளர்பிறை சந்திரனாக சந்திரன் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். மேலும் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பத்து முதல் அடுத்த ஏழு நாட்கள் வரை ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களின் உச்சம் என்பது பல்வேறு வகையில மாறுதலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன. மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வாரம் என்பது எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகளை இனிமையாக பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நேரமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வாரம் உறுதிப்படுத்துகிறது. எனவே ஏப்ரல் பத்து முதல் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமையாக மீன ராசியில் தனது உச்ச ராசியில் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தியும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பொதுவாகவே அரசியல் மற்றும் கலைத்துறையின் நாயகனாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு துறைகளிலும் மிகவும் பிரகாசமாக உள்ளது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தில் மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறார். மேலும் குறிப்பாக பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை தனது உச்ச ராசியான ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய உச்சம் என்பது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மிக விரைவாகவும் துரிதமாகவும் அனைத்து விதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக பார்க்கக்கூடியவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வளர்பிறை சந்திரனின் உச்சம் என்பது வாழ்வில் பல்வகையான நல்ல பல வழிகளையும் சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு சாதகம் நிறைந்த அமைப்பாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனது உச்ச ராசியான மேசராசியில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வெகுவளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல அற்புதமான நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சுகாதிபதியாக மனித வாழ்வுல செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனும், ஆளுமை அதிகாரத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சூரியனும், மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் அனைத்தையும் சரியான முறையில கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி மூன்று தனித்திறமை பெற்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக அனைத்து விதமான பணிகளிலும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு தனது நட்பு ராசியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் குரு ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த இறுதி நேரத்தில் நல்ல பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் அது நட்பு கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிக கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டதால் துரிதமாக அனைத்து விதமான பணிகளிலும் நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. மனக்கவலை தீரக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். சனி மிக வலுவாக தனது ஆட்சி வீடாக பார்க்கக்கூடிய கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கும்பராசியில் குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெருந்திய ஒரு ஆற்றல் மிக்க அமைப்பில் சஞ்சரிக்கிறார் சனி. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியிலும் மோட்ச கரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. இரு கிரக நிலைகளின் வீரியமும் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் இந்த இரண்டு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக வாழ்வில் விட்டு விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எந்த பணியாக இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க மூன்று கிரகநிலைகள் மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடைய சுப பார்வை மிக வலுவாக பாக்கியஸ்தான பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வேளையில் ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சூரியனும் அவருடன் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க. முதலும் முடிவுமான சூரியனும் ராசியின் அதிபதியான குருவும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சியும் மனநிறைவும் ரெட்டிப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல வருடங்களாக பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் அவற்றை உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உட்பட அனைத்துமே உங்களுடைய சிறு முயற்சியால் கிடைக்கும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் தருணத்தில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகுகிறது. அர்த்தாஷ்டக ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் மற்றும் கர்ம கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் வெகுவளவில் குறைகிறது. எனவே நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக இந்த வாரத்தில் வளர்பிறை சந்திரனாக ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். ஆறில் உச்சம் பெற்றிருப்பதால் எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடமாகிய ஸ்தானத்தில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்திருக்கிறாருங்க. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட தைரியஸ்தானம் வெற்றி ஸ்தானம் என்பதால் பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிடைக்கும். அவை தொழில் சுப என எதுவாக இருந்தாலும் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சுக்கிரன் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தனுசு ராசிக்காரர்கள் வழிபாடு செய்தால் தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு.